ஓம் சாந்தி. 9/1/1975. அவ்யக்த பாப்தாதா மதுபன். எதிர்பார்த்து இருப்பதற்கு பதிலாக ஏற்பாடுகளை செய்யுங்கள். பாப்தாதா கேட்குறாங்க, நிராகாரி, ஆகாரி மற்றும் சாக்காரி இந்த மூன்று நிலைகளையும் சமமாக ஆக்கியிருக்கீங்களா அப்படின்னு. எவ்வளோ சாக்கார ரூபத்தில் நிலைத்திருப்பது சுலபமாக அனுபவம் செய்கிறீங்களோ அந்த அளவே ஆக்கார சொரூபம், அதாவது தன்னுடைய சம்பூர்ண நிலையில் மற்றும் தன்னுடைய அனாதி சொரூபமாகிய நிராகாரி நிலையில் நிலைத்திருப்பதும் சுலபமாக அனுபவமாகுதா? சாக்கார சொரூபம் ஆதி சொரூபமாகும் மற்றும் நிராகார நிலை அனாதி சொரூபமாகும். அப்படியானால் ஆதி சொரூபம் சுலபமாக இருக்குதா அல்லது அனாதி சொரூபத்தில் நிலைத்திருப்பது சுலபமாக இருக்குதா? அது அழியாத சொரூபம் மற்றும் சாக்கார சொரூபம் மாற்றமாகும் சொரூபம். அப்படியானால் சுலபமானதாக எது இருக்கணும்? சாக்கார சொரூபத்தினுடைய நினைவு இயல்பாக இருக்குதா அல்லது நிராகார சொரூபத்தினுடைய நினைவு இயல்பாக இருக்குதா அல்லது நினைவை கொண்டு வர வேண்டியதாக இருக்குதா? நான் என்னவாக இருக்கிறேன், எப்படி இருக்கிறேன், அதை நினைவில் கொண்டு வருவதற்கான அவசியம் என்ன இருக்குது? இதுவரையிலும் நினைவு சொரூபமானவராக ஆகவில்லையா அப்படின்னு பாப்தாதா கேட்குறாங்க. இது கடைசி நிலையா அல்லது வெகு காலத்து பயிற்சி உள்ளவர்தான் இந்த நிலையை பிராப்தி செய்து கௌரவமாக தேர்ச்சி பெறுபவராக ஆக முடியுமா? தற்சமயம் முயற்சி செய்பவர்களுடைய மனசில் கடைசியில் வெற்றியாளராக ஆவோம் மற்றும் கடைசியில் தடையற்றவராக மற்றும் தடையை அழிப்பவராக ஆவோம் அப்படிங்கிற இந்த எண்ணம் உருவாகி இருக்குது. இந்த எண்ணம் தான் ராயல் ரூபத்தின் அலட்சியம். அதாவது இது ராயல் மாயா, இது சம்பூர்ண ஆகிறதுல தடை ஏற்படுத்துறது. இந்த அலட்சியம்தான் வெற்றி அடைபவராக மற்றும் சமமாக ஆகுபவராக ஆக விடுவது கிடையாது. இரண்டாவது எண்ணம் விநாசம் எப்பொழுது ஏற்படும் என்று எண்ணிக்கொண்டே இருக்கிறீங்க இல்லையா? என்ன ஆகும், எப்படி ஆகும், அல்லது ஆகுமா ஆகாதா அப்படின்னு யோசிச்சுட்டே இருக்கீங்க. இது சரியான சொரூபம் கிடையாது, இது சந்தேகத்தினுடைய ரூபம். எனவே தான் நேரடி வார்த்தை சொல்லாமல் எப்படி ஆகும், என்னவாகும் என்று ராயல் வார்த்தைகளில் சொல்கிறாங்க. இந்த சொரூபத்தில் இருந்து யோசிக்கிறீங்க. நேரம் எவ்வளோ அருகில் வந்துட்டுருக்குதோ அந்த அளவு தன்னை சத்தியுகத்தினுடைய தேவி தேவதைகளுடைய விசேஷங்களின் அருகில் இருப்பவராக ஆக்கி கொண்டிருக்கீங்களா?
விநாசம் எதற்காக இருக்கும்? யாருக்காக இருக்கும்? இதை தெரிஞ்சிருக்கீங்களா? தீவிரமாக முயற்சி செய்கிறவங்க மற்றும் சம்பூர்ணமாகும் ஆத்மாக்களை பொறுத்தவரை சம்பூர்ண உலகம் மற்றும் சதோப்பிரதான இயற்கையின் சுகத்தை அனுபவிப்பதற்காக விநாசம் ஏற்படணும். அப்படியானால் விநாசம் எப்பொழுது ஏற்படும் என்று கணக்கு பார்த்து கொண்டே இருக்க வேண்டுமா? அல்லது தன்னை சம்பூர்ண சதோப்பிரதானமாக்குவதற்காக தந்தைக்கு சமமான தகுதிகளை அடிக்கடி எண்ணிக்கொண்டே இருக்க வேண்டுமா? விநாசத்தின் நேரத்திற்காக காத்திருப்பதற்கு பதிலாக தன்னை இப்பொழுதிலிருந்தே சம்பன்னமாக்குவதில் மற்றும் தந்தைக்கு சமமாக ஆவதற்கான ஏற்பாடுகளில் இருக்கணும். ஆனால் காத்திருப்பதில் அதிகமாக இருக்கீங்க. பிராப்தியை அனுபவம் செய்பவர்களே இந்த காத்திருத்தலில் இருக்கிறாங்க. மேலும் மற்ற ஆத்மாக்கள் யார் சாதாரண பிராப்தியை அடைபவர்களோ அவங்க வரை கூட சூட்சும எண்ணத்தை அனுப்பி வைக்கிறாங்க. இதன் விளைவாக பெரும்பான்மையான ஆத்மாக்கள் விநாசம் எப்பொழுது ஏற்படுமோ அப்போ பார்த்து கொள்ளலாம் என்ற இந்த வார்த்தையை தான் சொல்கிறாங்க. பொறுப்பாளராகி இருக்கும் ஆத்மாக்களின் இந்த எண்ண அலைகள் மற்றவர்களை பலகீனமாக்குவதற்கும் பாக்கியம் இல்லாதவராக ஆக்குவதற்கும் காரணமாக ஆயிடுது. இந்த நேரம் உங்கள் அனைவருக்கும் ஜெகத் மாதா மற்றும் ஜெகத் பிதாவின் மற்றும் மாஸ்டர் படைப்போரின் நிலை இருக்குது. அப்படி படைப்போரின் ஒவ்வொரு எண்ணம் மற்றும் உள் உணர்வின் எண்ண அலைகள் தானாகவே படைப்பின் மேல் வந்துடுது. ஆகையினால தற்சமயம் என்ன காரியம் நான் செய்வேனோ என்னை பார்த்து அனைவரும் செய்வாங்க அப்படிங்கிற இந்த கவனம் மட்டும் வைக்கக்கூடாது. ஆனால் கூடவே நான் என்ன எண்ணத்தை வைப்பேனோ, எப்படி என்னுடைய உள் உணர்வு இருக்குமோ அதே மாதிரி சுற்றி இருக்கும் சூழ்நிலையில் மற்றும் மற்ற ஆத்மாக்களின் எண்ண அலைகளில் பரவும். இந்த ஸ்லோகனையும் நினைவில் வைத்துக்கொள்வது அவசியம். இல்லை என்றால் படைப்பவர்களாகிய உங்களுடைய படைப்பு பலகீனமானவராக, அதாவது குறைந்த பதவி அடைபவராக ஆகிடுவாங்க. படைப்பவரின் குறை படைப்பிலும் தெளிவாக தென்படும். ஆகையினால தன்னுடைய பலகீனமான எண்ணங்களையும் இப்பொழுது பலம் நிரம்பியதாக ஆக்குங்க. எண்ணத்தின் மூலம் உலகம் படைக்கப்பட்டது என்ற இந்த பழமொழி இந்த நேரத்திற்கான விஷயம். எப்படி எண்ணமோ அப்படி தன்னுடைய படைப்பை படைப்பதற்கான பொறுப்பாளராக ஆவாங்க. ஆகவே ஒவ்வொரு நட்சத்திரத்திலும் தனித்தனி உலகம் இருக்குது என்று வர்ணனை செய்கிறாங்க. தன்னுடைய ஆதாரத்தை அநேக ஆத்மாக்களுக்காக நினைவில் வைத்து நடந்து கொள்கிறீர்களா? அல்லது இது பாப்தாதாவின் வேலையா? உங்களுடைய வேலையா அல்லது தந்தையினுடைய வேலையா? பிராப்தியை அடைவதற்கு நீங்கள் முயற்சி செய்யணுமா அல்லது தந்தை செய்யணுமா? எப்படி பிராப்தியை பெறுவதில் கொஞ்சம் கூட குறை வைக்க விரும்புவதில்லை, அல்லது பெற்றுக்கொண்டிருக்கும் நேரத்தில் தன்னை யாரையும் விட குறைந்தவராக நினைப்பதில்லை.
மாறா எனக்கும் உரிமை இருக்குது அப்படின்னு நினைக்கிறேங்க. அதே மாதிரி ஒவ்வொரு விஷயத்தை செய்வதிலும் தன்னை அதிகாரியாக நினைக்கிறீங்களா? அல்லது செய்ய வேண்டிய நேரத்தில் தன்னை சிறியவர்கள் என்றும் இதுவோ பெரியவர்களுடைய வேலை என்று நினைக்கிறீர்களா? மேலும் பெற வேண்டிய நேரத்தில் சிறியவர்கள் நாங்களும் குறைந்தவர்கள் கிடையாது, சிறியவர்களுக்கும் அனைத்து அதிகார உரிமைகளும் இருக்கணும். சிறியவர்களையும் பெரியவர்கள் அப்படின்னு புரிஞ்சுக்கணும் மற்றும் ஆகணும் அப்படின்னு நினைக்கிறீங்களா? யார் செய்வாரோ அவங்க அடைவாரா, அல்லது யார் யோசிக்கிறாங்களோ அவங்க அடைவாங்களா? நியமம் என்ன? யோசிப்பது, சொல்வது மற்றும் செய்வது, இந்த மூன்றையும் ஒரே சமமாக ஆக்குங்கள். யோசிப்பது மற்றும் சொல்வது மிக உயர்ந்ததாக இருந்து செய்வது ஒன்றுமே இல்லை அப்படின்னா அவங்க யோசிப்பது மற்றும் சொல்வதிலேயே நேரத்தை கழித்துடுவாங்க. மேலும் செய்வதனால் என்ன அடைய வேண்டுமோ அதை அடைய முடியாது. தன்னை உயர்ந்த பிராப்தியிலிருந்து வஞ்சிக்க செய்து இடுவாங்க. தன்னுடைய படைப்பையும் வஞ்சித்துடுவாங்க. ஆகையினால சொல்வது குறைவு மற்றும் செய்வது அதிகமாக இருக்கணும். கடினமாக உழைத்து அடைவோம் என்ற இந்த லட்சியத்தை எப்பொழுதும் நினைவில் வைங்க. என்னையும் மகாரதி மற்றும் சேவைக்கு தகுதியானவர் என்று புரிஞ்சுக்கணும். எனக்கும் அதிகாரம் கொடுக்கணும், அன்பு மற்றும் சகயோகம் கொடுக்கணும் என்று இது கேட்பதற்கான பொருள் அல்ல. உயர்ந்த காரியம், உயர்ந்த உள்வுணர்வு மற்றும் உயர்ந்த எண்ணத்தின் சித்தி ரூபத்தில் இந்த அனைத்து விஷயங்களும் இயல்பாகவே பிராப்தியாகும். எனவே இந்த சாதாரண எண்ணங்களில் அல்லது வீணான எண்ணங்களிலும் நேரத்தை வீணாக இழக்காதீங்க. புரிந்ததா? அந்த மாதிரி தந்தைக்கு சமமாக குணம் நிறைந்த மற்றும் காரியம் செய்யக்கூடியவங்களுக்கு, ஒவ்வொரு எண்ணத்திலும் பொறுப்பை உணரக்கூடியவங்களுக்கு, எண்ணத்தில் கூட அலட்சியத்தை அகற்றக்கூடியவங்களுக்கு எப்பொழுதும் தந்தைக்கு சமமாக தந்தையின் துணைவனாகி துணையை வைத்து கொள்ளக்கூடிய ஒவ்வொரு பங்கையும் சாட்சியாக இருந்து செய்யக்கூடிய அனைவரையும் விட உயர்ந்த ஆத்மாக்களுக்கு பாப்தாதாவின் அன்பு நினைவு மற்றும் நமஸ்காரம். நாமும் நம்மளுடைய பாப்தாதாவுக்கு அன்பு நினைவுகள் மற்றும் நமஸ்காரம் செய்வோம். ஓம் சாந்தி. நன்றி பாபா, நன்றி.